வணக்கம் மக்களே, காட்டுப்பாக்கத்தைச் சேர்ந்த உயர்திரு பாலாஜி சார் அவர்களுக்கு ரெண்டாவது நாள் ஹைவேல நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். முதல் நாள் நம்ம நேற்று பேசிக் சொல்லி கொடுக்கும்போதே ஹைவேல ரெண்டாவது நாள் நீங்கள் ஓட்ட போகிறீங்க, அங்கே என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்தோம். சிங்கிள் சிங்கிள் ஹேண்ட் டிரைவ்னா என்ன அப்படின்றது முதல் நாளே நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் ஹைவேல கிட்டத்தட்ட அவர் வந்து தொண்ணூறு நூறு நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் இன்றைக்கி ஓட்டியிருக்காரு. வேறு லெவலாக ஓட்டியிருக்காரு. அதுக்கு காரணம் எங்களுடைய பயிற்சி, அவருடைய முயற்சி, அவருடைய புரிதலும் தான் காரணம். எங்ககிட்ட வரும்போது நீங்கள் நியூட்ரலாக வந்தாலே போதும், நாங்கள் எல்லாத்தையுமே நாங்களே சொல்லி கொடுத்துருவோம். ஸோ ஏழு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் காரை உங்கள் வீட்டிலேருந்து இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் உங்களால் ஓட்ட முடியும் அப்படின்றதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கேரண்டி கொடுக்குறோம். ஏன்னா பயிற்சி வந்து ரொம்ப நல்லா தெளிவாக இருக்கும் எங்களுடைய பயிற்சி. அதனால் எங்களால் கேரண்டி கொடுக்க முடியும். உங்கள் காரு உங்கள் வீட்டிலேருந்து பயிற்சி எடுங்க, அதுக்கப்புறம் இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் வேறு லெவலாக ஓட்ட முடியும். பாலாஜி சார் இன்றைக்கே வந்து இந்த அளவுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னா ஏழாவது நாளோட முடிவில் அவரோட டிரைவிங் வேறு லெவல் வேறு லெவல். வாழ்த்துக்கள், நன்றி.